2011இல் நடந்த தமிழக சட்டசபை தேர்தலில் சென்னை கொளத்தூர் தொகுதியில் ஸ்டாலின் வெற்றி பெற்றதற்கு எதிரான வழக்கின் விசாரணை ஜனவரி 21இல் நடைபெறும் என நீதிபதிகள் அறிவித்தனர். திமுக கூட்டணியில் காங்கிரஸ் அதிக தொகுதிகளை கேட்பதில் என்ன தவறு என அகில இந்திய காங்கிரஸ் செயலரும் முன்னாள் எம்பியுமான விஸ்வநாதன் கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழகத்தில் மக்கள் தொகை, பரப்பளவு உள்ளிட்டவையின் அடிப்படையில் 17 கிராம ஊராட்சிகள் 37 கிராம ஊராட்சிகளாக பிரித்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. 6லிருந்து 60 வரைக்கும் அரை நூற்றாண்டாக கவர்ந்திழுக்கும் என் நண்பர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்திற்கு உளம் நிறைந்த பிறந்தநாள் வாழ்த்துக்கள் என முதல்வர் ஸ்டாலின் வாழ்த்தியுள்ளார். ஆந்திராவின் அல்லூரி சீதாராமா ராஜு மாவட்டத்தில் பஸ் பள்ளத்தாக்கில் கவிழ்ந்து ஏற்பட்ட விபத்தில் 9 பேர் இறந்தனர். ரஷ்யா உக்ரைன் இடையே போர் நிறுத்த பேச்சுவார்த்தை முட்டுக்கட்டை அடைந்ததால் நேரத்தை வீணாக்க விரும்பவில்லை என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தெரிவித்தார்.